Hi students, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு நம்ம SI அல்டிமேட்ல பொருளாதாரம் எபிசோடு பார்க்க போறோம். இந்த வாரத்துடைய முதல் எபிசோடாக நான் வந்திருக்கிறேன். பொருளாதாரத்துல ஊரக பொருளாதாரம், அப்புறம் சென்சஸை பத்தி நம்ம இந்திய பொருளாதாரம் ஒரு லெசன்ல இருக்கும்ல, அந்த டாபிக் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ ஊரக பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான டாபிக் தான். ஓகேங்களா? கண்டிப்பா ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கக்கூடியது எஸ்ஐக்கு. சென்சஸ்ல இருந்து மேபி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம படிச்சுக்கணும். ஒரு மார்க் கூட ஒரு கொஸ்டின் கூட நமக்கு முக்கியம் தானே, அதனால படிச்சுக்க தான் செஞ்சுக்கணும். கொஸ்டின் பார்க்கலாம், ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம், ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் பார்க்கலாம். முதல் கொஸ்டின் பாருங்க, அசசன் ரீசன், கூற்று காரணம். நமக்கு எக்ஸாமுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் வருவது ரேர் தான். ஓகேங்களா? ஒன்னு இல்ல ரெண்டு கொஸ்டின் வரலாம். அதுவுமே உங்களுக்கு அசசன் ரீசனும் கரெக்டா அப்படிதான் மேக்சிமம் கேட்கறாங்க. ஒரு சில டைம் தான் கொஞ்சம் கஷ்டமா வேணும்னா சரியான விளக்கமா சரியான விளக்கம் இல்லையா அப்படின்றத கேட்பாங்க. ஓகேங்களா? நான் இந்த கொஸ்டின்ஸுக்கு நான் ஆன்சர் சொல்றேன், நீங்க எப்படி இதை அப்ரோச் பண்ணணுங்கிறதே நான் சொல்லிடுறேன் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கூற்று ஏ, ஒருபுறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் உள்ளன. தெரியும், நமக்கு தெரியாத இந்தியாவுல ஒரு சைடு கிராமங்கள் அப்படியே காலியா இருக்கு, எம்டியா இருக்கு. ஓகேங்களா? இன்னொரு சைடு அப்படியே சிட்டி எல்லாம் நெருக்கடியா இருக்குது. சென்னை போனீங்கன்னா வாழவே முடியாது, வீடு கிடையாது, தேடுறது கஷ்டம், அப்படி நெருக்கடி நெருக்கடியா இருக்கும். ஓகே, அதாவது வட சென்னை போனீங்கன்னா. இன்னொரு சைடு கிராமத்துக்கு போனீங்கன்னா அப்படி அங்கங்க வீடு, நிறைய இடம் கிடக்குது, குடியேற ஆள் கிடையாது. இன்னமும் நிறைய கிராமத்தை விட்டு மக்கள் வெளியே போயிட்டு இருக்காங்க. எதுக்காக? வேலை வாய்ப்புக்காக வெளியே போறாங்க. கிராமத்துல யார் இருக்காங்கன்னா 50+ 60+, 60 வயதை கடந்தவர்கள் தான் கிராமத்துல இருக்காங்க. இப்போ கிராமங்கள் காலியா இருக்குது, நகரங்கள் நெரிசலா இருக்கு. ஓகேங்களா? இந்த சுச்சுவேஷனை என்ன சொல்லி கூப்பிடுறாங்க? காரணம் இரட்டை நஞ்சாக்கள் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. டபுள் பாய்சனிங், இங்கிலீஷ் அந்த வேர்டு முக்கியம். ஓகேங்களா? இங்கிலீஷ் வந்து என்ன சொல்றாங்க? டபுள் பாய்சனிங் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றா அப்படின்னா சுமாச்சர் சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தான் இது. இது உங்க ஸ்கூல் புக்ல இருக்குது. ஓகேங்களா? ஸ்கூல் புக்ல நமக்கு ஊரக பொருளாதார லெசன்லேயே இருக்கும். முதல் பேஜ்ல இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வரும். ஓகே, இந்த டபுள் பாய்சனிங். ஓகேங்களா? அப்போ கூற்று சரி, காரணம் இதுக்கும் இந்த காரணத்துக்கும் ரிலேட் இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை யோசிங்க. ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ரிலேட் சம்பந்தம் இருக்கா? இது சரியான ஒரு ரீசனா விளக்கமா விளக்குதா அப்படின்றதை பாருங்க. ஓகே, இப்ப இது நமக்கு ரெண்டும் கரெக்ட் தான். இது இருக்கிறதுனால இதோடைய பேரை வந்து இரட்டை நச்சாக்கள் சுமாச்சர் தான் சொல்லிட்டாரு. ஆன்சர் ஏன்னு கொடுக்கணும். சரிங்களா? ஒரு சில டைம் வந்து ரெண்டுமே சம்பந்தம் இல்லாம இருக்கும். அப்படி இருந்தா தவறுன்னு போட்டு, சம்பந்தம் இல்லாம இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருந்ததுன்னா விளக்கம் இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பா இருந்ததுன்னா ஒண்ணுமே பிரச்சனை, ஏ சரி ஆர் தவறும் போட்டுறல. ஒரு சில டைம் உங்களுக்கு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே எனக்கு என்னன்னே தெரியல சார், ஏதாவது ஒண்ணு போடுறதுக்கு மேக்சிமம் இந்த மாதிரி கொஸ்டின் வந்ததுன்னா ஆன்சர் ஏ போட்டுக்கோங்க. ஏ மீன்ஸ்னா ரெண்டும் சரி, இரண்டும் சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எனக்கு சுத்தமா இந்த கொஸ்டினே தெரியலனா மட்டும் அப்படி பண்ணுங்க. தெரிஞ்ச கொஸ்டினை வந்து சார் சொல்லிட்டாருங்கிறதுக்காக பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தப்பானதுக்கு அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. சரிங்களா? அப்புறம் ரொம்ப முக்கியமானது இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னு சொல்றாங்க. சுமாச்சர் தான் சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி அந்த லெசன்ல நிறைய ஸ்டேட்மெண்ட் வரும். உதாரணத்துக்கு ஒரு உழவன், ஓகே நல்லா வச்சுக்கோங்க, ஒரு உழவன், ஒரு ஃபார்மர், ஓகே, ஒரு உழவன் கடனிலேயே பிறந்து கடனிலே வாழ்ந்து அவன் வாங்கிய கடனை விட்டு செல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சர் மால்கம் டார்லிங் ஒரு பிரிட்டிஷ் பொயட் எழுதியிருப்பார். பாருங்க ஸ்டேட்மெண்ட் பாருங்க, இந்தியாவுடைய விவசாய பத்தி பேசுறாங்க. இப்ப இந்தியாவோட ஒரு விவசாயி பிறந்தா அவன் கடன்ல தான் பிறக்கிறான், கடனிலே தான் வாழ்க்கை ஃபுல்லா வாழ்றான், கடைசியா அவன் வாங்கின கடனை விட்டு விலகி போகிறான். ஓகே, எல்லாம் செத்து போகிறான், விலகி போறான்னா செத்து போகிறான். அப்படிதான் வந்து பிறந்ததுல சாகுற வரைக்கும் ஒரு விவசாயி வந்து கடனிலே வாழ்றான். அந்த சொன்னது யாரு? சர் மால்கம் டார்லிங் அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயோ கிடையாதுப்பா, ஸ்கூல் புக்ல தான் இருக்குது, கேட்கலாம் கொஸ்டின். சரிங்களா? இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் பாத்துக்கோங்க. டபுள் நச்சாக்கு, ரெண்டு இரட்டை நச்சாக்கு, டபுள் பாய்சனிங். அடுத்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு. இயர், இந்த லெசன் ஃபுல்லாவே உங்களுக்கு நிறைய வருடங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸ்கீம்ஸ் ஒரு 15 ஸ்கீம்ஸ் இருக்கு, வருஷத்தை படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக்கான திட்டங்களா இருக்கட்டும், அப்புறம் சுய உதவி குழுக்களா இருக்கட்டும், அதுவும் நமக்கு கேட்கறாங்க. சரிங்களா? அதனால ரொம்ப முக்கியம். அதனால நீங்க வந்து இயர்ஸ் கொஞ்சம் ஞாபகம் வச்சுதான் ஆகணும், வேற ஆப்ஷன் கிடையாது. எப்படி படிக்கலாம் சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் சரியானதான் தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. வட்டார ஊரக வங்கி, ரீஜனல் ரூரல் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, RRB. ஓகேங்களா? பேங்கிங் டேப்ல படிச்சிருப்போம். ஆக்சுவலி இந்த பேங்க் வந்து 85 கிடையாது, தப்பா இருக்குது, 75ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் ரைட் கிடையாது, விட்டுருங்க. அடுத்து மகளிர் சுய உதவி குழு, செல்ஃப் ஹெல்ப் குரூப் அப்படின்னு சொல்றாங்க. 200 பெண்களை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது, உங்க புக்லேயே தெளிவா கொடுத்திருப்பாங்க. 10ல இருந்து 20 பெண்களை கொண்டதுதான் சுய உதவி குழுக்கள். ஓகே, பெண்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள், செல்ஃப் ஹெல்ப் குரூப். அடுத்து முத்ரா வங்கி, முத்ரா பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. 2015 கரெக்ட் தான். ஓகே, 2015 ஏப்ரல் மாசம் இந்த பேங்கை வந்து கொண்டு வருவாங்க. புது கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? இந்த பேங்க் எதுக்காக அப்படி பாத்தீங்கன்னா MSME அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் உதவி வழங்குவதற்காக மட்டுமே ஒரு தனியா ஒரு வங்கியை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் தான் முத்ரா வங்கி. ரொம்ப முக்கியமானது, நல்ல ஒரு திட்டமும் கூட. சின்ன சின்ன பெரிய பெரிய ஃபேக்டரி, பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க தான் ஈஸியா லோன் கிடைச்சிரும். ஆனா சின்னதா பிசினஸ் பண்ணுவான் பாரு, நான் இப்பதான் ஒரு பெட்டி கடை வைக்க போறேன், நான் ஒரு 10-15 லட்சம் ரூபாய்க்கு சின்னதா ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்க போறேன், அவங்க தான் லோன் வந்து ஈஸியா கிடைக்கிறது கிடையாது. அப்ப அந்த மாதிரி சின்ன பிசினஸ்க்கு லோன் வேணும் அப்படின்னா அந்த முத்ரா திட்டம், முத்ரா வங்கிங்கிற கான்செப்ட் வந்தாங்க 2015 ஏப்ரல் தான். ஓகே, அடுத்து தேசிய ஊரக நல திட்டம். இது நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இந்த பேரை தான் அதிகமா பார்க்கலாம். தேசிய ஊரக நல திட்டம், தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் அப்படிலாம் இருக்கும். இது 2007 கிடையாது, 2005. ஓகேங்களா? இதுவும் 2005. ஓகேங்களா? ரைட். அப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே தப்பா தான் இருக்குது. சி மட்டும்தான் கரெக்டா இருக்கு, சரியானதா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஊரக வங்கிங்கிறது 75 உருவாக்குனாங்க.
20 அம்ச திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் உண்டு. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வட்டார ஊரக வங்கி கொண்டு வந்தாங்க. 20 அம்ச திட்டத்தின் கீழ் இந்த வங்கி கொண்டு வரப்பட்டது. உங்க புக்கு டேட்டா அடிப்படையில், திருப்பி தெளிவா சொல்ற பாருங்க, உங்க புக்கு டேட்டா அடிப்படையில நமக்கு இந்தியாவில மொத்தம் 64 ஊரக வங்கிகள், வட்டார ஊரக வங்கிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க புக்கு டேட்டா. கரண்ட்ல நிறைய பேங்க் எல்லாம் இணைச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல கூட 2 வங்கி என்ன பண்ணிட்டாங்க, ஒண்ணு சேர்த்துட்டாங்க. புக்கு டேட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க, 64. சரிங்களா? ரைட், அடுத்து போலாமா? அப்ப ஆன்சர் வந்து இதுக்கு வந்து சி. அடுத்த கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். குழந்தைகள் பிறப்பு விகிதம், குழந்தைகள் இறப்பு விகிதத்தோட டெபினிஷனை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த சென்சஸ் டாபிக்ல வந்து உங்களுக்கு இந்த இது இருக்கும். ஓகேங்களா? அப்போ குழந்தைகள் பிறப்பு விகிதம் இது 1000 மக்கள் தொகைக்கு பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையை குறிக்கும். எஸ், கரெக்ட், இதுதான் நம்பர். ஓகேங்களா? 1000ங்கிறது தான் நம்பர். ஒவ்வொருத்துக்கும் டெபினிஷன் இருக்குது. ஐஎம்ஆர்னா என்ன, எம்எம்ஆர்னா என்ன, பாப்புலேஷன் டென்சிட்டினா என்ன, ஓகேங்களா? அதாவது மக்கள் தொகை நெருக்கம்னா என்ன, அடர்த்தினா என்ன, பாலின விகிதம்னா என்ன, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிறப்பு விகிதம். ஓகேங்களா? இப்ப பிறப்பு விகிதமா இருக்கட்டும், இறப்பு விகிதமா இருக்கட்டும், 1000 மக்கள் தொகைக்கு பிறக்கக்கூடியவர்கள் பிறப்பு விகிதம், 1000 மக்கள் தொகை இறப்பவர்கள் இறப்பு விகிதம். ஓகேங்களா? ரெண்டுமே எண்ணிக்கை குறிக்கும். எஸ், ரெண்டுமே கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இரண்டுமே சரியானதுதான். இப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படி பாத்தீங்கன்னா, இந்தியாவுல பிறப்பு விகிதம் எவ்வளவு, ஓகேங்களா? இந்தியாவில் இறப்பு விகிதம் எவ்வளவு, இந்தியாவில எந்த மாநிலத்துல அதிகமான பிறப்பு விகிதம், எந்த மாநிலத்துல குறைவான பிறப்பு விகிதம், இது எல்லாமே அதிகம் குறைவு பார்த்து வச்சுக்கோ. ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம் வேணாம், கொடுக்கவும் இல்லை, அதை விட்டுருங்க. ஆனா இந்தியா முழுவதும் அதிகம் குறைவு, இந்தியாவுடைய ஹோலிஸ்டிக் டேட்டா அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோ. ஓகேங்களா? இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு இந்தியாவுல குறைவான பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் கேட்டாங்கன்னா கேரளா. இருக்கிறது ரொம்ப கம்மியான பிறப்பு விகிதம் இந்தியாவிலே கேரளா மாநிலம். அதிகமானது யூபி. ஓகேங்களா? இறப்பு விகிதம் ரொம்ப சம்பந்தமே இல்லாம இருக்கும். ஓகேங்களா? ஒரிசா, வெஸ்ட் பெங்கால் இருக்கும். ஒரிசா அதிகமாகவும் வெஸ்ட் பெங்கால் குறைவாகவும் இருக்கும் இறப்பு விகிதத்துல. ஓகேங்களா? அதை நம்ம கெஸ் பண்ண முடியாத ஸ்டேட்ஸ் தான். இந்த ரெண்டு கெஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து வந்துருங்க. அடுத்து மக்கள் தொகை அடர்த்தி சொன்னதா டெபினிஷன் படிக்கணும்னு சொல்லிட்டு பாப்புலேஷன் டென்சிட்டி. ஓகேங்களா? டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன், மக்கள் தொகை அடர்த்தி என்பது ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. எஸ், 100% கரெக்ட், முடிஞ்சது. ஓகேங்களா? இப்ப மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா. இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர், இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர், இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர், இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர், இப்படி 3 4 சைடு ஒரு கிலோமீட்டர் போட்டோம்னா ஒரு சதுரம் வந்துடுதா? அதுதான் ஒரு சதுர கிலோமீட்டர். எல்லா இடத்துலயும் ஒரு கிலோமீட்டர், எல்லா இடத்துலயும் ஒரு கிலோமீட்டர், எல்லா இடத்துலயும் ஒரு கிலோமீட்டர், எல்லா இடத்துலயும் ஒரு கிலோமீட்டர், முடிஞ்சு போச்சு. இந்த கிலோமீட்டருக்குள்ள எவ்வளவு மக்கள் இருக்காங்களோ அதுக்கு பேர் தான் மக்கள் தொகை நெருக்கடி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு புக்லயே ஃபார்முலாவும் கொடுத்திருக்காங்க.
மக்கள் தொகை அடர்த்தி என்பது மொத்த மக்கள் தொகை டிவைடட் பை, இது இப்படி போட்டிருக்காங்க, சில புக்ல வந்து டிவைடட் பை இப்படி போட்டிருப்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கீழே வரும். ஓகேங்களா? இந்த டிவைட்னாலும் ஒண்ணுதான், இந்த டிவைட்னாலும் ஒண்ணுதான். அப்பகுதியின் நிலப்பரப்பு முடிஞ்சு போச்சு. அப்பகுதியின் நிலப்பரப்பு இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்பு. சென்ஸ் டேட்டா கரெக்ட் தான். ஓகேங்களா? இப்ப இதுல இந்தியாவோட டேட்டா என்னங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப இந்தியாவுடைய மக்கள் தொகை அடர்த்தி கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். நாலு டேட்டா படிக்கணும். இந்தியாவுடைய மக்கள் தொகை அடர்த்தி 382க்கு சதுர கிலோமீட்டர் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியாவுக்கு. தமிழ்நாட்டுக்கு என்ன படிச்சுக்கலாமா? தமிழ்நாட்டுக்கு படிக்கிறது ரொம்ப ஈஸி, 555 எப்படி பாருங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி, சிகரெட் பாக்கெட் மாதிரி, சீட்டு கட்டுடைய பேர் மாதிரி 555 முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய என்னது மக்கள் தொகை அடர்த்தி. எப்ப அப்ப நான் சொல்லக்கூடிய டேட்டா எல்லாமே 2011 டேட்டா தான். புதிய சென்சஸ் டேட்டா எடுக்கவும் இல்லை, இந்த ரிலீஸும் ஆகல. அதனால அதெல்லாம் நீங்க எக்ஸாமுக்கு படிக்க வேணாம், வராது அதுக்குள்ள. ஓகேங்களா? மேற்படி பாத்தீங்கன்னா அதிகம் குறைவு படிக்கணும். யாரு அதிக மக்கள் தொகை அடர்த்தி? பீகார் தான் அதிகம், பீகார் தான் அதிகம். குறைவு யாரு? அருணாச்சல பிரதேசம். வெறும் 17 பேர் தான் வசிக்கிறாங்க அருணாச்சல பிரதேசத்துல. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் 17 பேர். ரொம்ப டீட்டெயிலா சொல்லியாச்சு. ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, கிராமப்புற தொழிற்சாலையாக அமையாதது எது அப்படின்னு கேட்கிறாங்க. கிராமப்புற தொழிற்சாலையாக அமையாதது, இல்லாதது எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப என்னதான் ஃபர்ஸ்ட் கீழே இருந்துடலாமா? பாய் உற்பத்தி செய்யுது. பாய் எங்கதான் உற்பத்தி பண்ணுவாங்க? மேக்சிமம் கிராமத்துல தான் உற்பத்தி பண்ணுவாங்க. அது அமைதான். கைவினை தொழில் தான் ஹேண்டிகிராஃப்ட், சின்ன சின்ன பொருள் தான் செய்வாங்க, கிராமத்துல தான் பண்ண முடியும். நெசவு தொழில் 100% கிராமத்துல தான் பண்ண முடியும். சர்க்கரை தொழிற்சாலை, இந்த மாதிரி தொழிற்சாலைங்கிற ஆப்ஷன் பேர் வந்துட்டுனாலே மேக்சிமம் சர்க்கரை தொழிற்சாலை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பருத்தி தொழிற்சாலைனா நெசவு ஆலை இங்க தொழில்கள் இங்கதான் இருக்கும் கிராமத்துல. பெரிய இண்டஸ்ட்ரியா இருந்தா அது நகரத்துல தான் இருக்கும். அப்ப இதுதான் வராது, நமக்கு அமையாது தானே கேட்கறாங்க. ஏன்னா கிராமத்துல எப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரி இருக்கும்? சின்ன சின்ன ஃபேக்டரிஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஆன்சர் போட்டுக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது பாருங்களேன். ஆறாவது ஸ்டேட்மெண்ட், ரெண்டு ஸ்டேட்மெண்ட். சுய உதவி குழுவின் உறுப்பினர்கள் பொதுவாக ஒரே மாதிரியான சமூக பொருளாதார நிலையில் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சுய உதவி குழுனா செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரே குரூப் ஆஃப் பீப்புளா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, 100% உண்மைதான். ஓகேங்களா? பெண்களா தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரே கிராமத்தை சேர்ந்தவர்களா தான் இருப்பாங்க, ஒரே மொழி பேசுறவர்களுடையவர்களா தான் இருப்பாங்க. சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் இங்க ஒருத்தர் கேரளாவில இருந்து அப்படிதான் இருப்பாங்க கிடையாது. அந்தந்த லோக்கல் ஏரியாவில யார் இருக்காங்களோ அவங்களுக்குள்ளதான் ஒரு கேங் ஃபார்மேஷன் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரே சமுதாயத்தை ஒரே குழுவை சேர்ந்தவர்கள் தான். Yes, correct, first statement. அப்ப பெரும்பாலான குழுக்கள் 10ல இருந்து 20 பெண் உறுப்பினரை கொண்டது. 100% கரெக்ட். நம்ம புக்கு தெளிவா போட்டிருக்காங்க. நீங்க நடைமுறை இருக்கிறது பேச வேணாம். உங்க ஊர்ல கூட அவங்க அம்மாக்கள் தான் இருப்பாங்க.
குழுல இருக்கேன் குழுல இருக்கேன்னு சொல்லுவாங்க, குழுவுல இருந்து எனக்கு பணம் வந்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, வார்த்தைலாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கு மாறுபடும். ஒரு சில பேர் 15 பேர், ஒரு சில பேர் 8 பேர் கூட இருப்பாங்க. சராசரியா புக்ல சொல்லிருக்க டேட்டா 10ல இருந்து 20 பெண்கள். நடைமுறையில கொஞ்சம் பார்க்க கூடாது, புக்கு டேட்டா தான் நமக்கு ஃபாலோ. ஓகேங்களா சார், எங்க ஊர்ல 8 பேர் தான் இருக்குன்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சரி. ஓகேங்களா? வாக்கியம் 1 2 ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? எஸ், மேற்படி சுய உதவி குழு சொல்லணும் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில பெஸ்ட் சுய உதவி குழுனா கேரளாவுடைய சுய உதவி குழு தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல கூட ஒரு புத்தகத்துல இருக்கும், தமிழ்நாட்டுல கூட ஒரு பெண்மணி வந்து சுய உதவி நடத்துவாங்கல்ல, களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான சுய உதவி நடத்துவாங்க. இது இல்லாம சுய உதவி குழுவையும் வங்கியையும் இணைக்கக்கூடியது. ஓகேங்களா? பேங்கையும் இணைக்கக்கூடிய ஒரு திட்டம் 1992ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. சுய உதவிகளையும் வங்கியும். ஓகேங்களா? அதனாலதான் பேங்க்ல இருந்து பணம் வரும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 1992 இணைக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான், ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கம்பல்சரி கேள்வி கேட்பாங்கிற அளவுக்கு ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? ரொம்ப பேசிக்கான கேள்வியா தான் இருக்கு, நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் எப்போது நிறைவேற்றப்பட்டது? ரொம்ப ஈஸியான கேள்வி, 2013. ஓகேங்களா? 2013, அதை கவனிச்சுக்கோங்க. 2000 ஆப்ஷன் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்ப இதை வேற என்ன சார் படிக்கணும்? தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் எதுக்காக? மலிவான விலையில் நியாய விலை கடைகள்ல பொருட்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பதற்காக தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ஒண்ணு முடிஞ்சு போச்சா? இதை இன்னும் வேற என்ன கேட்கிறாங்கன்னா, ஆக்சுவலி இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது தமிழ்நாடு கொஞ்ச நாளா ஏத்துக்கல. தமிழ்நாடு பின் நாட்கள் நல்லா வச்சுக்கோங்க, தமிழ்நாடு ஏத்துக்கொண்டது உங்க புக்லேயே கொடுத்திருக்காங்க, நவம்பர் 1, 2016. இதை கூட கேட்கலாம், வித்தியாசமா கேட்கணும் இதுதான் கேட்பாங்க. ஓகே, நார்மலா கேட்கணும்னா அது சரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேட்கலாமே. தமிழ்நாடு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க. ஆப்ஷன் ஏழையே 2013 வைப்பாங்க. நம்ம பசங்க பேசிக்கா படிச்சுட்டு அதை மார்க் பண்ணிட்டு போயிடுவோம், சட்டம் வந்தானே ஏத்திருப்போம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா தமிழ்நாடு டிலே பண்ணி இருந்து அதுக்கு நிறைய சட்ட சிக்கல் இருந்தது. சரிங்களா? ரைட். இப்ப நவம்பர் 1, 2016 ஏத்துக்கிட்டது. மேற்படி தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் மலிவான விலை, அவ்வளவுதான். ஓகேங்களா? ரைட்டா, அடுத்து போலாமா? நான் சொன்னேன் மகளிர் சுய உதவி குழு. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் அப்படின்னு சொல்றாங்க, SHG. நீங்க தமிழ் மீடிய பசங்க எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்ற சப்ஜெக்ட் பெரிய அளவுக்கு எனக்கு தெரியாது, கேட்கவும் மாட்டாங்க. மற்ற சப்ஜெக்ட்ல வந்து கொடுத்தாங்கன்னா பைலிங்குவல் கொஸ்டின். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வார்த்தைக்கு இங்கிலீஷ் வார்த்தையும் படிச்சுதான் ஆகணும், ஆப்ஷன் கிடையாது. பிசிஆர் இருந்தா உங்களுக்கு தமிழ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா எஸ்ஐக்கு பைலிங்குவல் கொஸ்டின் வருது ஒரு சில நேரங்களில், சம்டைம்ஸ், தெளிவா சொல்லிட்டேன். ஓகே, எல்லா நேரமும் கிடையாது. சம்டைம்ஸ் ஒரு அப்ரிவேஷன் கொடுத்துருவாங்க, ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துருவாங்க, அதை அப்ரிவேஷன் விரிவாக்கம் செய்யணும். அதை இங்கிலீஷ்ல மட்டும்தான் ஆப்ஷன் இருக்கும். அப்படி கூட கொஸ்டின் வந்திருக்கு, நிறைய எக்ஸாம்பிள் வந்திருக்கு. தமிழ்ல ஆப்ஷனே இருக்காது. அப்படிதான் ஒரு கொஸ்டின். ஒரு எடுத்துக்காட்டுக்காக இப்படி கொஸ்டின் இருக்கலாங்கிறதுக்காக வச்சிருக்க பாருங்க, SHG. ஓகேங்களா? செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? சுய உதவி குழு முடிஞ்சு போச்சு, அதுதான். ஓகே, மகளிர்கள் வார்த்தை மட்டும் கிடையாது, அது வராது, செல்ஃப் ஹெல்ப் குரூப் தான். ஓகேங்களா? இதே மாதிரி ஜென்ரலா வேற என்ன நம்ம வார்த்தை படிச்சுக்கணும்? GDP. ஓகேங்களா?
PCI அந்த டாபிக் நிறைய வரும்ல, GDP, GNP, NNP, NDP, PCI, PI, இந்த மாதிரி நிறைய வார்த்தையோட அதை படிச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப பேசிக்கானது RBI, Reserve Bank of India, GST, ஓகேங்களா, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். இது தமிழ்ல படிக்க வேணாம், தமிழ்லையும் படிச்சுக்கோங்க உங்களுக்கு புரிதலுக்காக, இங்கிலீஷ்லையும் ஸ்பெல்லிங்கோட படிச்சுக்கோ. ஓகேங்களா? தமிழ் மீடியம் பசங்க ஃபுல்லா தமிழ்ல படிப்பீங்க, டக்குன்னு ஆப்ஷன் தமிழ்ல திணறிடக்கூடாது, பயம் வந்துடும் டக்குன்னு. ஐயோ ஒரு கொஸ்டின் போச்சேங்கிறது அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ள பயம் வந்துட்டுனாலே போச்சுப்பா. திருப்பியும் சொல்றேன், எக்ஸாம் ஹாலுக்குள்ள பயம் இல்லாம ரிலாக்ஸா கான்பிடண்டா அடிக்கணும். ஓகேதா? அப்ப படிக்கும் போது பயம் இருக்கணும், பயம் இருந்தா தான் படிக்க முடியும். நான் எக்ஸாம் ஹாலுக்குள்ள பயமே இல்லாம ரொம்ப ரொம்ப என்ன பண்ணுங்க, கான்பிடண்டா இந்த இடம் நம்ம அடிச்சே ஆகிறோம். ஓகேதா? அடுத்த வருஷம் காக்கி சட்டியோட இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தைரியத்தோட என்ன பண்ணுங்க, எக்ஸாம் ஹால அணுங்க. அந்த தைரியம் வரணும்னா என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும். அப்பதான் தைரியம் வரும். ஓகே, அதனாலதான் சொல்றேன் ஃபுல் ஃபார்ம் இது இப்போதைக்கு ஞாபகம் இருக்கிறது சொல்றேன். இது இல்லாம இன்னும் நிறைய வார்த்தை கூட உண்டு, எக்கனாமிக்ஸ்ல உண்டு. அதெல்லாம் அந்த RRB இப்ப கூட வந்தது ஒரு கொஸ்டின்ல RRB பாருங்க, டக்குன்னு ஒண்ணுமே புரியாது. பாதி பேர் ரயில்வே ரெக்யூர்மெண்ட் போர்டு தான் ஆப்ஷன் வச்சா கேட்டு போட்டுக்கிட்டு வந்துடக்கூடாது. ஓகேங்களா? அது வேற. எக்கனாமிக்ஸ்ல ரீஜனல் ரூரல் பேங்க். ஓகேங்களா? முத்ரா, அது கூட நீங்க வேணா பாத்துக்கலாம். ஆனா தமிழ் வார்த்தை புக்லயே கொடுத்துருக்காங்க முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு. முத்ரானா micro units development refinance agency அப்படின்னு சொல்லுவாங்க ஃபுல் ஃபார்மா. ஓகேங்களா? Micro units development refinance agency. NABARD கேள்விப்பட்டிருப்பீங்களா? நபார்டு அதெல்லாமே புக்ல இருக்கிறது தான். நான் இல்லாத பொல்லாத எங்கேயோ இருந்ததான் சொல்றேன், புக்ல இருக்கிறதா சொல்றேன். சரியா? அடுத்து புறா திட்டம். இப்ப கூட பாருங்க ஃபுல் ஃபார்ம் வந்துட்டு பாருங்க. தமிழ்ல புறாங்கிற வார்த்தையே கொடுக்க மாட்டாங்க, அப்படியே இங்கிலீஷ் தான் புறா. ஓகேங்களா? அதுக்குன்னு புறா அப்படின்னு எல்லாம் போட மாட்டாங்க. சரிங்களா? புறா தான். புறா திட்டம் யாருடைய திட்டம் மாதிரி அது மட்டும் தான் உங்க புக்கில் கொடுத்திருப்பாங்க, என்ன திட்டம்ங்கிறத கொடுத்திருப்பாங்க. நான் எக்ஸ்ட்ரா சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் புறா அப்படிங்கிறது என்ன திட்டம் அப்படின்னா ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுட்டா ஈஸியா புரிஞ்சிடும். Providing urban amenities in rural areas, அவ்வளவுதான் ஃபுல் ஃபார்ம். ஓகேங்களா? அதாவது நகர்ப்புற வசதிகளை ஊரக பகுதிகளில் ஏற்படுத்துதல், அதுக்கு பேர் தான் புறா திட்டம். யாரு சொன்னாங்க? முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam தான் இதை முன்மொழிந்திருப்பாரு. 2003ல இதை முன்மொழிஞ்சிருப்பார். ஓகேங்களா? இந்தியாவுல பாதி கிராமம் தான் இருக்குது இந்தியாவுல. ஓகேங்களா? 6 லட்சத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. 2011 கணக்கெடுப்பின் அடிப்படையில இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் தொகையில 68 பேர் கிராமத்துலதான் வாழ்றாங்க. அப்ப இப்படி இருக்க நிலையில நம்ம கிராமத்தை தான் முன்னேற்றணும். அப்போ கிராமத்தை நகரத்தை மாத்த முடியாது. நகரத்துல என்ன வசதி தான் இருக்குது? ரோடு இருக்குது, பஸ் வசதி இருக்குது, பள்ளிக்கூடம் நல்லா இருக்குது, ஹாஸ்பிட்டல் வசதி இருக்குது. அது எல்லாத்தையும் கிராமத்துல பண்ணுங்க, கிராமம் முன்னேறிடும். அவ்வளவுதான் சொல்றாரு APJ Abdul Kalam. அதுதான் ஃபுல் ஃபார்ம் மட்டும் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? நகர்ப்புற வசதிகளை கிராமத்தில் முன்னெடுத்துள்ளது. ஓகேங்களா? அடுத்த பிறகு நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே சொன்ன டெஃபினிஷன் இங்க வந்துட்டு, ஓகே, இந்த கொஸ்டினா வந்துட்டு, ஒரு இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இருந்து அவன் சந்திக்கும் கடனை விட்டு செல்கிறான் அப்படி சொன்னது யாரு? Sir Malcolm Darling. ஞாபகம் வச்சுக்கோங்க, டார்லிங், உங்க டார்லிங் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். உங்க டார்லிங் கூட போனா கடன் அதிகரிக்கும், ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா தான் ஞாபகம் வைக்கிறோம், உண்மையா செய்ய போறோம். அடுத்து கிசான் கிரெடிட் கார்டு ஸ்கீம் எந்த வருஷம்? இது நம்ம என்ன ஊரக பொருளாதாரம் சம்பந்தமான பாயிண்ட் தானே. கிசான் அப்படின்னா என்ன வார்த்தை ஞாபகம்? கிசான் ஜாம் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்டு இருப்போம். ஓகேங்களா? கிசான் அப்படின்னாலே உழவர்னு அர்த்தம், ஹிந்தி வார்த்தை. நமக்கு ஊர்ல ஸ்கீம்ஸ் தான் பாதி ஸ்கீம்ஸ் ஹிந்தியில தான்ப்பா இருக்கும், வேற வழி கிடையாது, படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ என்ன ஸ்கீம்ஸ் இது? ஆவாஸ்னு வார்த்தை வரும். ஓகேங்களா? கிசான் ரொம்ப ஃபேமஸான வார்த்தை, கிசான் வரும். ஓகேங்களா? அப்படி பார்க்க கிசான் கிரெடிட் கார்டு 1998ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுதான். ஓகேங்களா? நபார்டும் ஆர்பிஐயும் சேர்ந்து இந்த திட்டத்தை வந்து என்ன பண்றாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நபார்டும் ஆர்பிஐயும் சேர்ந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? இது தவறான ஒன்றை தேர்வு செய்க. வறுமைக்கான காரணங்கள்ல இது தவறானது, ரீசன்ஸ் ஃபார் பாவர்ட்டி. இப்ப கிராமத்துல வறுமை வர்றதுக்கு காரணம் என்ன? வேலை இல்லை சார், ரைட்டு. வருமானம் இல்லை சார், வேலை இருந்தா வருமானம் இருக்கும், அவ்வளவுதான். மேல என்ன ரீசன் இருக்கு பார்க்கலாம். குறை வேலை உடைமை, லெஸ் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, வேலை கம்மியா இருக்குது, எஸ், இது கரெக்டா இருக்கு. நமக்கு தவறானதானே கேட்கறாங்க, டிக் பண்ணிடக்கூடாது. இது இல்ல. நிலங்கள் சரியாக பிரிக்கப்படாமை, ஆமா, லேண்ட் டிஸ்இன்டகிரேஷன் ஆயிருக்கு. எப்படியா இருக்கு? கம்மியான பேருக்கு நல்ல வசதி, அதாவது ஏழைகளுக்கு லேண்டு கம்மியாகவும் பணக்காரங்கிட்ட அது மொத்த லேண்டு குவிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்ப நிலங்கள் பிரிக்கப்படாமை அது வந்து கரெக்டான ரீசன், நமக்கு தவறானதான் கேட்கிறாங்க. குறைந்த உற்பத்தி, ஆமா, கொஞ்சம் குறைந்த உற்பத்தி இருக்கிறதுனாலதான். வேளாண்மை, வேளாண்மைங்கிறது வந்து வேலை இல்லாம இருக்கிறது ஒரு காரணம் கிடையாதுப்பா, தப்பு. ஓகேங்களா? வேளாண்மை இருக்கிறதுனால கிராமத்துல வேலை வந்து வாய்ப்பு கிடைக்குது. ஓகேங்களா? தவறானதான் கேட்கிறாங்க, வேளாண்மை தான் தவறாக பொருந்தி இருக்குது. ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, எஸ், அருமையான கொஸ்டின். நான் சொன்னல, ஊரக பொருளாதாரம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஸ்கீம்ஸ் தான் அதிகமா கேட்பாங்க. அப்படி ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 13 12 ஸ்கீம்ஸ் இருக்கும். கண்ணை மூடிட்டு அந்த ஸ்கீமோட இயர் படிச்சுதான் ஆகும். சரியா? திருப்பியும் சொல்லிட்டேன். ஓகேடா, போகலாமா? இப்போ இந்த ஸ்கீமுக்கு சரியானது கேட்கிறாங்கப்பா. ரெண்டு கொஸ்டின் வச்சிருக்கேன் இந்த ஸ்கீம்ஸ்ல. ஏன்னா இப்போ ஒரு 6 ஸ்கீம் கவர் ஆயிரம், 8 ஸ்கீம் கவர் ஆயிரம், அதான் ரெண்டு கொஸ்டின் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தவறான கொஸ்டின் வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் சரியான கூற்று தேர்ந்தெடுக்கும் போது தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து 1989 சொல்றாங்க, தப்பு, 1980. ஓகேங்களா? இது வந்து இயர் வந்து 1980 தப்பா இருக்குது. அடுத்து ஊரக நிலமற்றோர், rural landless employment programme, employment guarantee programme அப்படி சொல்லுவாங்க. வேலை வாய்ப்பு நிலமற்றோர் ஊரக நிலமற்றோர் வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் 1983 இருக்கு. ஓகேங்களா? 1983. ஓகேங்களா? அடுத்து ஜவஹர் வேலை வாய்ப்பு திட்டம் JRY, அது வந்து 1989 அந்த ஸ்கீம். ஓகேங்களா? அப்படியே ரிவர்ஸா மாறி மாறி குழப்பி குழப்பி இருக்குது. மூணுமே தப்பா தான் இருக்குது. ஓகே, அப்போ ஒண்ணு கரெக்டா இருக்கணும். நம்ம வாசிதான் ரொம்ப ஈஸியான ஸ்கீம் தான். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், Mahatma Gandhi national rural employment guarantee scheme 2006. திருப்பியும் சொல்றேன், சட்டம் 2002, தெளிவாக கவனிச்சுக்கோங்க. திட்டம்னு கேட்டா 2006, சட்டம்னு கேட்டா 2005. இந்த திட்டம் எதுக்காக சார்? நம்ம ஊர்ல ஃபேமஸா ஒரு ஸ்கீம் இருக்குமே, 100 நாள் வேலை திட்டம். அந்த திட்டம் தான் இந்த திட்டம். பெருசா பேர் மட்டும் எவ்வளவு பெருசா இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஊர்ல பழக்கத்துல சொல்றது 100 டேஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிக்குவோம். ஓகேங்களா? ரைட். எனிவே, அப்ப சரியாக பொருந்துகிறது கடைசி தான். மீதி 3க்கு இயர் பாத்துக்கோங்க, 80, 83, 89 சொன்னேன். சரிங்களா? அடுத்து இங்க தவறானது கேட்கிறாங்க பாருங்க.
அங்க சரியானது கேட்டாங்க, இங்க தவறானது கேட்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம சதக் யோஜனா, இது எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா கிராமத்துல ரோடு போடுவதற்கான திட்டம். ஓகேங்களா? கிராமங்கள்ல ரோடு, ஆதர்ஸ் கிராம சதக் அப்படின்னு வந்தாலே ரோடு போடுவதற்கான திட்டம் 2010ல வந்தது. ஓகேங்களா? கரெக்டா தான் புரிஞ்சிருக்குது. பாரத் நிர்மாண் யோஜனா 2005 கரெக்ட் தான், ஊரக டிரான்ஸ்போர்ட்டுக்கு. இந்திரா ஆவாஸ் யோஜனா, இந்த ஆவாஸ்ங்கிற வார்த்தை இந்திரா ஆவாஸ் யோஜனா, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, ஆவாஸ் அப்படின்னு அந்த வார்த்தை வந்தாலே நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஆவாஸ் சஞ்சி, அது மலாயா லாங்குவேஜ்ல, இது ஹிந்தியில ஆவாஸ் அப்படின்னா நமக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா வீடுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இந்திரா ஆவாஸ் யோஜனா 1985. சரிங்களா? அடுத்து ஜவஹர்லால் நேரு தேசிய ஊரக நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2000 கொடுத்திருக்காங்க. இதுதான் தப்பு, 2005 ஜவஹர்லால் நேரு நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம். அடுத்து பாருங்க, ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன் தப்பா பொருந்திருன்னு சொல்லிட்டு. RRB வட்டார ஊரக வங்கி எந்த வருஷம்? 1975ல கொண்டு வந்தாங்க. 20 அம்ச திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது. புக்கு டேட்டா அடிப்படையில் தற்போது 64 ஊரக வங்கிகள் உள்ளன. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊரக வங்கியுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு ஊரக வங்கி. ஓகேங்களா? தமிழ்நாடு கிராமப்புற வங்கி அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? தமிழ்நாடு கிராம பேங்க் அப்படின்னு இருக்கும். ஒரு காலத்துல அந்த பேங்க் வந்து 2 பேங்கா இருந்தது. பாண்டியன் கிராம பேங்க், பல்லவன் கிராம பேங்க். ஊர்ல கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, கிராமத்துல உங்க அம்மா அப்பாட்டெல்லாம் கேட்டு பாருங்க தெரியும். கிராமத்துல இருந்தீங்கன்னா சிட்டியில தான் அந்த வாய்ப்பு இருந்திருக்காது, பேங்க் இருந்திருக்காது. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியன் கிராம வங்கி, பல்லவன் கிராம வங்கி. ஓகேங்களா? அடுத்து வராம 16 பாப்புலேஷன் டேட்டா ஒரு டேட்டா வருது பாருங்க. 1921ஆம் ஆண்டு மக்கள் தொகை அதிகரிக்க துவங்கியதால் அவ்வாண்டு ஏன டேஸ் என அழைக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமான 3 வருஷத்தை படிச்சுக்கோங்கப்பா. ஓகே, ஈஸி தான், அது வருஷம் கூட படிச்சுக்கலாம். 1921, 1951, 1961, 2001. ஓகேங்களா? 4 வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷம் நம்மளுடைய வந்து 11 கூட சொல்லலாம். என்ன 1921 கிரேட் டிவைட் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரும் பிரிவினை, அதாவது பெரும் பிளவுன்னு சொல்லுவாங்க. அதான் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க, பெரும் பிளவு. ஓகேங்களா? 1951 சிறு பிளவு, அது பெரும் பிளவுனா இது சிறு பிளவு. அப்ப 1961 மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 2001 அதுக்கு நேம் கிடையாது, இந்தியா 100 கோடி அப்படிங்கிற மைல்கல்லை எட்டியது. 2011 தான் மக்கள் தொகை மாறுதலை கொண்ட நாடு, அடைந்த நாடு, அடைந்த ஆண்டுன்னு சொல்றாங்க. புரியுதா? அர்த்தம் புரியுதா? அப்படியே 4க்கு இயர் படிச்சுக்கணும். 1921, 1951, 1961, 2011, 2001ல 100 கோடி அடைஞ்சது. முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்ததுங்க பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு உள்ள பெண்களின் விகிதத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். திருப்பியும் சொல்றேன், அர்த்தத்தை படிச்சுக்கோங்க. செக்ஸ் ரேஷியோனா அர்த்தத்தை படிச்சுக்கோங்க சொல்லிட்டேன். சரி, எஸ், செக்ஸ் ரேஷியோ அப்படின்னா அர்த்தத்தை படிச்சுக்கோங்க. பாலின விகிதம்னா 1000 ஆண்கள், அந்த நம்பர் மாறாது, பெண்களுடைய விகிதத்தை தான் மாறும். ஓகேங்களா? அப்ப இந்தியாவுடைய பாலின விகிதம் எவ்வளவு கேட்பாங்க? 940. அப்படின்னா என்ன அர்த்தம்? 1000 ஆண்களுக்கு 940 பெண்கள். அடுத்து 2011 கணிப்பு ஹரியானாவின் பாலின விகிதம் 877, மற்ற மாநிலங்களை விட மிக குறைவு. Yes, correct. கேரளாவில் மாநிலங்களை விட பெண்கள், ஆண்களை விட பெண்களோட பாலின விகிதம் அதிகமாக இருக்குது. 1000 ஆண்களுக்கு 1084 பெண்கள் இருக்காங்க. 100% கரெக்ட். ஓகேங்களா? டேட்டா ரொம்ப முக்கியம். இந்தியாவோட டேட்டா 940, ஹரியானாக்கு 877, நமக்கு கேரளாவுக்கு 1084. பெண்கள் தான் அதிகம். ஓகேங்களா? அடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடுக்கு மட்டும் ரெண்டு விதமா டேட்டா படிக்கணும். 95 படிச்சுக்கோங்க, 96 படிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா 95 புக்ல இருக்கும், 96 தான் ஆக்சுவல் கரெக்டான டேட்டா வரும். ஓகேங்களா? இது இல்லாம கேரளாவுடைய லிட்ரஸி ரேட்டு கேட்பாங்க. கேரளாவுடைய லிட்ரஸி ரேட் 94% கேரளாவுடைய லிட்ரஸி ரேட்டு. இந்தியாவுடைய லிட்ரஸி ரேட்டு 74%, தமிழ்நாட்டோட லிட்ரஸி ரேட்டு 80%. இந்த மூணு லிட்ரஸி ரேட், லிட்ரஸி ரேட்னா கல்வி அறிவு விகிதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளாவுக்கு 94 இருக்குது, ஹையஸ்ட் அதுதான். இந்தியாவுக்கு 74, இந்தியாவோட அதிகம் தான் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு 80. ஓகேங்களா? இப்போ literacy rate, sex ratio, population density already சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ டேட்டா பாருங்க, எவ்வளவு டேட்டா நம்ம படிக்கிறோங்கிறது ஞாபகம் வச்சுதான் அவங்க அடிக்கடி படிச்சுன்னா ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அடுத்து பாருங்களா என்ன கேட்கறாங்க பாருங்க, அருமையான கொஸ்டின். இந்தியா கடந்த 100 ஆண்டுகள்ல எத்தனை மடங்கு மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு? உலக அளவுல ரெண்டாவது இடத்துக்கு வந்து பிடிச்சிருக்கு. பழைய டேட்டா அடிப்படையில் ரெண்டாவது. இன்னைக்கு நம்ம முதல் இடத்துக்கு வந்துட்டோம்ல, வேற எதுலையும் முதல் இடம் கிடையாது இந்தியா. பொருளாதாரத்துல கூட நாலாவது இடத்துக்கு தான் முன்னேறி இருக்கோம். ஆனா மக்கள் தொகையில எப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், முதல் இடத்துக்கு போயிட்டோம். சரி, ரைட், பரவாயில்ல, அதுவே சாதனை சாதிச்சிருக்கோமே. அப்ப கடந்த 100 ஆண்டுல எவ்வளவு மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு கேட்கறாங்க. 4 மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஓகேங்களா? 4 மடங்கு அதிகரிச்சிருக்கு. சும்மா ஒரு ஸ்டேட்மெண்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள்ல 6ல் ஒருவர் இந்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. 2011 கணக்கீடு அடிப்படையில உலகத்துல இருக்கக்கூடிய 6 மக்கள்ல ஒருத்தர் யாராமா? இந்தியா. யோசிச்சு பாருங்க, அப்ப இந்தியால எவ்வளவு பாப்புலேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்த ஸ்டேட்மெண்ட், உண்மையான இந்தியா வாழ்வது நகரங்களிலோ புறநகரங்களிலோ இல்லை, கிராமங்களில் தான் அப்படின்னு சொல்றாரு. யாரு? The real India was found in the villages, not in towns and cities அப்படி சொல்றாங்க. கிராமம் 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 கிராமம்னு சொல்லிட்டு தூக்கி பிடிச்சு கொண்டாடுவாரு. யாரு? நம்ம தாத்தா காந்தி தான். ஓகேங்களா? இப்ப காந்தி தான் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. உங்க 11th 12th புக்ல ஒவ்வொரு லெசன் ஆரம்பிக்கும் போது ஒரு கொட்டேஷனோட ஆரம்பிக்கும். அந்த கொட்டேஷனை பார்த்து வச்சுக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்களேன், வரலாற்று ஆய்வாளர் ராமச்சந்திர குஹா அவங்களே சொல்லிட்டாங்க. ஹிஸ்டோரியன் ராமச்சந்திர குஹா யாரை வந்து பச்சை காந்தி என்று அழைத்து சிறப்பிக்கிறார் அப்படிங்கிறாங்க. யாரை வந்து பச்சை காந்தி என்று அழைக்கிறார் அப்படின்ற சர் VKR ராவா. சரி இல்லப்பா, யாரை வந்து பச்சை காந்தினா JC Kumarappa. இது அன்போல்ட் ஆயிருக்கு.
ஜேசி குமாரப்பா. இவர் தான் பச்சை காந்தி. நம்ம ஊர்ல இந்த காந்திங்கிறது ரொம்ப ஃபேஷனபிள் நேம் அந்த டைம்ல. ஓகேங்களா? அதாவது நிறைய பேருக்கு காந்திங்கிற பட்டம் இருக்கும், உங்களுக்கே தெரியும். கருப்பு காந்தி, மதுரை காந்தி, எல்லை காந்தி, தென்னாட்டு காந்தி, தட்சிண காந்தி. இப்போ வந்து யார் சொல்லியிருக்கேன்? பச்சை காந்தி. பாருங்க, எவ்வளவு காந்தி பாருங்க. காந்திங்கிற ஒரு அடைமொழியை வைத்து நம்ம ஊர்ல நிறைய குடும்பத்துக்கு பேரே காந்தி வச்சிருக்காங்க. ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி தான் இருக்குது. அதே மாதிரி டைட்டிலா கொடுப்பாங்க. விடுதலை போராட்டத்துல படிச்சிருப்போம், எல்லை காந்தி, மதுரை காந்தி, தென்னாட்டு காந்தி, தட்சிண காந்தி. இங்க வந்து காமராஜர் கருப்பு காந்தி சொல்லுவோம். இவர் வந்து பச்சை காந்தி. காந்திய பொருளாதாரத்தை என்விரான்மெண்டோட கனெக்ட் பண்ணி சொன்னதை பச்சை காந்தி சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட்டா? எஸ், இன்னைக்கு டிஸ்கஷன் 20 கொஸ்டினுக்கான டிஸ்கஷன் முடிச்சிட்டோம். கடைசி கமெண்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின் இன்னைக்கு வைக்கல. ஓகேங்களா? மன்னிச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின்ல இருந்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம என்ன வைக்கலாம், கடைசி ஒரு 5 கேள்வி கேட்ப சொன்னோம். அடுத்த எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாகிரபி பார்க்கலாம். ஓகேங்களா? ஜாகிரபில வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஜாகிரபில வந்து இந்த ரெண்டாவது லெசன் இருக்கும் பாத்தீங்களா? முதல் லெசன் இந்தியாவுடைய பரப்பு அதெல்லாம் இருக்கும். ரெண்டாவது லெசன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மான்சூன், மழைப்பொழிவு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காடுகள். ஓகேங்களா? வானிலை மற்றும் காலநிலை, மழைப்பொழிவு, பருவமழை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காடுகள், வைல்ட் லைஃப். ஓகே, இந்த ரெண்டு லெசன் இருக்கும், ரெண்டாவது மூணாவது ரெண்டு லெசன் சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்த வாரம் பார்க்கலாம். லாஸ்ட் 5 கேள்வியோட செஷன் முடிச்சுக்கலாமா? முதல் கேள்வி, 1951ங்கிற வருஷத்தை நம்ம இந்த பாப்புலேஷன் ரிலேட்டடா என்னன்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து இந்தியாவுடைய பாலின விகிதம் எவ்வளவுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பாப்புலேஷன் டென்சிட்டி அதோடைய டெபினிஷனை சொல்றீங்க. சரிங்களா? இது மூணாவது கொஸ்டின் ஒரு ஸ்கீம் கேட்கிறேன். இந்திரா ஆவாஸ் யோஜனா எந்த ஆண்டுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின் முடிஞ்சதா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் வந்து ஸ்டேட்மெண்ட் தான் வேணாம். செல்ஃப் ஹெல்ப் குரூப் அதை பத்தி ஏதாவது ஒரு 3 பாயிண்ட் சொல்லுங்க. நான் நடத்துனது ஏதாவது ஒரு 3 பாயிண்ட் சொல்லுங்க. அடுத்த எபிசோடுல சொன்ன மாதிரி ஜாகிரபி வந்து சந்திக்கலாம். டாடா.